எல்லாருக்கும் வணக்கம். விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. ஸோ இந்த பதிவு வந்து ஒரு வேளை பழம் சாப்பிட்றவங்களுக்கு கிடையாது. அதாவது ஒரு 2-3 வேளை பழங்கள் சாப்பிட முயற்சி பண்ணுறவங்களுக்கு அதுக்கு உண்டான பதிவு தான் இது. ஏன்னா நீங்கள் காலையில் ஒரு வேளை பழங்களை வந்தோடனே சாப்பிட்டு முடிக்கிட்டு க்ளோஸ் பண்ணுறது ஈஸி. ஆனால் அதுக்கப்புறமும் திருப்பி பழ உணவு நான் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறதுல எப்படி கன்சிஸ்டண்ட்டாக இருக்க முடியும்? அதாவது நீங்கள் பழ உணவு சாப்பிட்றீங்க, சாப்பிட்டுட்டு அடுத்த பாக்ஸ் சாப்பிட்றதுக்குள்ளே அந்த குக்குடு ஃபுட்டுடைய டெம்டேஷன் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதை எப்படி நான் கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்றத பற்றியான பதிவு தான் இது. இது வந்து ஒரு ட்ரிக்கு தான். ஏன்னா நான் என்னை கன்சிஸ்டண்ட்டாக வச்சுக்கிறதுக்கு நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ட்ரிக்கு தான் இது. ஸோ இந்த ட்ரிக்கு உங்களுக்கும் அப்ளை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதுக்காக அதை நீங்கள் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இதை அப்ளை பண்ணி பார்த்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குதான்னு பாருங்கள். கிடச்சிச்சின்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க, கிடைக்கலன்னா என்கிட்ட தெரியப்படுத்துங்க. அது ஏன் கிடைக்கலைங்கிற விஷயத்தை பற்றி நான் அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, பழம் சாப்பிட்றவங்களுக்கு, அதாவது 2 வேளை 3 வேளை சாப்பிட நினைக்கிறவங்களுக்கு தொடர்ச்சியாக ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை என்னென்னா, அவங்களுடைய கன்சிஸ்டன்சி. டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக அந்த ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவுனா ஒரு வேளை உணவு, இல்லை ஒரு நாளைக்கு 2 வேளை சமைச்ச உணவுனா 2 வேளை சமைச்ச உணவு, ஒரு வேளை சமைச்ச உணவுனா ஒரு வேளை சமைச்ச உணவு, இதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டே வர்றது வந்து ஒரு பெரிய சைக்கலாஜிக்கல் டார்ச்சருங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா காலைல பழம் சாப்பிட்ருப்போம், திருப்பி மத்தியானத்துக்கு பழம் சாப்பிட்ணும். ஆனால் அந்த மத்தியானம் பழம் சாப்பிட்றதுக்குள்ளே நிறைய சமைச்ச உணவுடைய டெம்டேஷன்ஸ் வரும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை பழ உணவு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஒரு வேளை சமைச்ச உணவு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் பெரிய பிரச்சனை. ஏன்னா அவங்க சாயங்காலம் ஒரு வேளை மட்டும் சமைச்ச உணவு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த டெம்டேஷன் வந்து அந்த காலையிலேருந்து அந்த சாயந்தரம் வரைக்கும் இருக்கும். அது போக திருப்பி நைட்டும் இருக்கும். இதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ணுறது, எப்படி இந்த விஷயத்தை வந்து நம்ம டேக்கிள் பண்ணுறது? நான் வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன் சமைச்ச உணவை. நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சமைச்ச உணவை சாப்பிடணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ண முடியல. அந்த குக்குடு ஃபுட்டோடைய டெம்டேஷன்ஸ் வந்து என்னை ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இதை எப்படி நான் ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை எனக்கு இருந்தப்ப நான் என்ன அப்ளை பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த தான் இங்கே பேச போகிறோம். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்க, காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் நீங்கள் சாப்பிட்றீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மார்னிங் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு நீங்கள் தூங்குற வரைக்கும் நீங்கள் வந்து ஃபுல் டே நீங்கள் வந்து சாப்பிட்றீங்க. இப்போ நீங்கள் டெய்லி சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து இப்போ நம்ம ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கோம். பழ உணவு சாப்பிட்றவங்களுக்கு வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஏன்னா குக்குடு ஃபுட்டு, அன்குக்குடு. அதாவது சமைக்காத பழ உணவு, சமைச்ச உணவு. நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து எந்த உணவுக்கு முக்கியத்துவம் தர்றீங்களோ அந்த உணவுக்கு ஏற்றபடி உங்களுடைய டெம்டேஷன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ நம்ம மெம்பர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு 4-5 பழ பாக்ஸ் நீங்கள் வாங்குறீங்க, இல்லை 3 பழ பாக்ஸ் 4 பழ பாக்ஸ் வாங்குறீங்கன்னா நீங்கள் காலையில் வந்தோடனேயுமே ஒரு 2 பாக்ஸ் சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறம் 3வது பாக்ஸ் 4வது பாக்ஸ் சாப்பிட்ணும். ஆனால் என்ன பண்ணிடுறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் நான் சாப்பிடுவேன், சமைச்ச உணவு சாப்பிடுவேன், ஒரு நாளைக்கு 2 வேளை தான் நான் சமைச்ச உணவு சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இந்த பழ பாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இது ஒரு 8 மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் 10 மணிக்கு குக்குடு ஃபுட்டை சாப்பிட்றீங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் திருப்பி என்ன ஆகும்னா, இது மிச்சமுள்ள 2 பாக்ஸ் சாப்பிடணும் இல்லையா, இந்த 2 பாக்ஸே சாப்பிட முடியாமல் டெம்டேஷன்ஸ் தடுத்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் சமைச்ச உணவை சாப்பிடு அப்படின்னு தடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த இடையில இருக்கிற குக்குடை வந்து எடுத்துடணும். ஃபஸ்ட்டு பழ பாக்ஸ் சாப்பிட்றீங்க, 2 பாக்ஸ் சாப்பிட்டீங்க, அடுத்து தொடர்ச்சியாகவே என்ன செஞ்சிடணும், அடுத்து 2 பாக்ஸை சாப்பிட்றணும். அப்போ காலையில் எந்திரிச்சதுலேருந்து காலையில் ஒரு 2 பாக்ஸ் சாப்பிட்றீங்க, மத்தியானம் ஒரு 2 பாக்ஸ் சாப்பிட்றீங்க, ஒரு வேளை தான் நீங்கள் சமைச்ச உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த ஈவினிங் டயத்தில் நீங்கள் சமைச்ச உணவு சாப்பிட்றீங்கன்னா காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, 6 மணிக்கு எந்திரிச்சதுலேருந்து 12 மணி வரைக்கும் நீங்கள் பழங்கள் சாப்பிட்றீங்கன்னா 6 to 12 மணி வரைக்கும் எந்த ஒரு சமைச்ச உணவும் சாப்பிடக்கூடாது. அப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த 6 மணிக்கு நீங்கள் பழங்கள் சாப்பிட்றது அந்த 12 மணிக்கு கன்டினியூ ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழ உணவு உள்ளே போக போக, காலையில் எந்திரிச்சதுலேருந்து அந்த பழ உணவு உள்ளே போக போக பேரலாக அந்த சமைச்ச உணவுடைய டெம்டேஷன்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து சமைச்ச உணவை எதையாவது கை வச்சிட்டீங்க, ஒரு டீ காஃபி ஸ்நாக்ஸு இல்லை ஒரு குக்குடு ஃபுட் எதையாவது கை வச்சிட்டிங்கன்னா சமைச்ச உணவுடைய டெம்டேஷன்ஸ் அதிகமாகிட்டே போகும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து எந்த உணவுக்கு முக்கியத்துவம் தரீங்களோ, ஒரு மதியானத்துக்குள்ளே காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஆஃப்டர்நூனுக்குள்ளே எந்த உணவுக்கு முக்கியத்துவம் தருவீங்களோ அந்த உணவுடைய எஃபெக்ட் தான் அந்த நாள் ஃபுல்லாக கேரி ஆகும். அந்த காலை எந்திரிச்சதுலேருந்து நீங்கள் பழங்கள் சாப்பிட்டுட்டு அந்த உடனே நீங்கள் சமைச்ச உணவு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நாள் ஃபுல்லாகவே குக்குடு ஃபுட்டோட டெம்டேஷன்ஸ் கேரி ஆகும். அந்த ஒரு இன்டர்வல், அந்த ஒரு ஹாஃப் டே, அந்த எந்திரிச்சதுலேருந்து உங்களுடைய நாளில் ஒரு பாதி நாள் நீங்கள் சமைச்ச உணவுக்கு ஏதாவது காலை எந்திரிச்சிலேருந்து டெடிகேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டெம்டேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். காலையில் எந்திரிச்சிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஃபுல்லாக பழத்துக்கு மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். காலைல 6 மணிக்கு எந்திரிச்சிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் ஃபுல்லாக பழத்துக்கு, இல்லை 1 மணி வரைக்கும் ஃபுல்லாக பழத்துக்குன்னு நீங்கள் டெடிகேட் பண்ணுங்கள். பழ உணவோடைய டெம்டேஷன்ஸ் மட்டும்தான் இருக்கும். பேரலாக குக்குடு ஃபுட்டுடைய டெம்டேஷன்ஸ் அதை கம்ப்ளீட்டாக குறைச்சி விட்ரும். ஸோ காலையில் எந்திரிக்கிறீங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றீங்க, அதை மத்தியானம் வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு போகிறீங்க. எந்த ஒரு சமைச்ச உணவும் காலை எந்திரிச்சதுலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் உள்ளே விடலை. அப்போ ரெஸ்ட் ஆஃப் the டே, அந்த 2 மணிக்கு மேலே ரெஸ்ட் ஆஃப் the டே கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஆயிரும். குக்குடு ஃபுட்டோடைய டெம்டேஷன்ஸு பெரும்பான்மையாக வராது. ஏன்னா பழ உணவு உள்ளே போக போக, அதிகமாக போக போக பேரலாக குக்குடு ஃபுட்டுடைய டெம்டேஷன்ஸை அதை குறைச்சிரும். மத்தியானத்துக்கு மேலே அதை குறைக்கிறது, குக்குடு ஃபுட்டுடைய டெம்டேஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ஈஸி ஆயிரும். சிம்பிளாக இன்னொரு அர்த்தத்தில் சொல்லணும்னா, காலையில் எழுந்திரிச்சோடனேயுமே உங்களுக்கு எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும், மைண்ட் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும். இந்த மைண்ட் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும்போது குக்குடு ஃபுட்டோடைய டெம்டேஷன்ஸை பீட் பண்ணி ஃப்ரூட்ஸை சாப்பிட்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். மத்தியானத்துக்கு மேலே இந்த எனர்ஜி ரொம்ப ட்ரெயின் ஆயிரும். ஓகேவா? ட்ரெயின் ஆன உடனேயுமே நீங்கள் குக்குடு ஃபுட்டோடைய டெம்டேஷன்ஸை வந்து பேட்டில் பண்ண முடியாது. அதுக்குள்ளே என்ன செஞ்சிடும், ஃப்ரூட்ஸ் வந்து உங்களை டேக் ஓவர் பண்ணி அதை வந்து ஃபுல்லாக குறைச்சிரும். அப்போ ரொம்ப எளிமையாக இந்த வீடியோவில் பற்றி நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சதுலேருந்து எவ்வளோக்கு எவ்வளோ சமைச்ச உணவை தள்ளி போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அதாவது விரதம் இருக்கக்கூடிய டயத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போகிறோம். ஸோ காலையில் எந்திரிச்சதுலேருந்து சமைச்ச உணவை சாப்பிட்ற அந்த நேரத்தை தள்ளி போட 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 உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியம் சீக்கிரமாகவே பாதுகாக்கப்படும். இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இதை சார்ந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். மொதல் ஆரம்ப கட்டத்தில் ஃபாலோ பண்ணும்போது, அப்புறம் தொடர்ச்சியாக அதை கொண்டு போகிறது ரொம்ப ஈஸியாகிடுச்சு. எங்கேயாவது வெளியே ஃபங்க்ஷனுக்கு போகும்போது மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா நேரம் தான் பழ உணவு உடனே கிடைக்காது. மற்றபடி இங்கே இருக்கும்போதெல்லாம் ஈஸியாக வந்து அந்த மத்தியானத்தை தாண்டும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த குக்குடு குளுட்டி டெம்டேஷன்ஸ் இருக்காது. அதுக்கப்புறம் அது எனக்கு தேவையும் பட்டது கிடையாது. ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். இல்லைன்னா ஃபுட்டேரியன் குரூப்னு ஒன்று இருக்குது, அதில் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ நான் எப்பயும் சொல்கிறது தான், பழங்களை சாப்பிடுங்க, இயற்கையை நம்புங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.